Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் superstarrajinikanth ரசிகர்களுக்கு வந்து அடுத்த மாதம் வந்து ஒரே கொண்டாட்டமாக தான் இருக்க போகுது. ஆம், ரசிகர்களுக்கு ஒரு ஸ்வீட்டான தகவல் வெளியே இருக்கு வெளியாகிருக்கு. அது என்னன்னா, தலைவர் பிறந்த நாளில், அதாவது பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சூப்பர் ஸ்டார் நடித்த மெகா பிளாக் பஸ்டர் படமான தளபதி படத்தை வந்து, அதுவும் வந்து தலைவரோட பிறந்த நாளில் வந்து ரீ ரிலீஸ் செய்ய போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. தலைவருடைய ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஜென்ரல் ஆடியன்ஸுக்கும் பிடித்த படம்னா அது தளபதி மட்டுமே. மேலும் தமிழ்நாடு கர்நாடகாவில் தளபதி படத்தை வந்து எஸ்எஸ்ஐ நிறுவனம் தான் வந்து படத்தை ரீமாஸ்டரிங் பண்ணி வெளியிட போகிறாங்கன்னு ஒரு தகவல் வெளியிருக்கு வெளியாகிருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நமக்கெல்லாம் ஹாப்பி தானே? தலைவர் படத்தை வந்து எந்த படத்தை வேணாலும் வந்து சலிக்காமல் பார்க்கலாம். நம்ம மட்டும் இல்லை, ஜென்ரல் ஆடியன்ஸும் அப்படித்தான் குடும்பத்தோடு பார்ப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.